ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆன்லைன் வந்து ஒரு சில விஷயங்கள் அப்ளை பண்ணும்போது நமக்கு PDF document வந்து நம்ம அதுக்கு சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ரேஷன் கார்டு, அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பேன் கார்டு, அந்த மாதிரி டாக்குமெண்ட் நம்ம அப்ளை பண்ணும்போது அது வந்துட்டு என்ன ஒரு சில பிரச்சனைகள் வரும். என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம PDF டாக்குமெண்ட்டை நம்ம அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். அந்த மாதிரி நம்ம PDF document நம்ம அப்ளை பண்ணும்போது அதோட சைஸ் வந்துட்டு ஓவர் சைஸாக இருக்கும், ஒரு MBக்கு மேலே இருக்கும். பொதுவாக நம்ம இந்தியன் வெப்சைட்டில் வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் நம்ம டாக்குமெண்ட் அப்ளை பண்ணும்போது 500 KBக்கு உள்ளார இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி காமிக்கும். 500 KB அப்படி இல்லைனா ஒரு சில வெப்சைட்டில் வந்துட்டு 200 KB அந்த மாதிரி சம்திங் வந்துட்டு நமக்கு PDF file document வந்துட்டு ரொம்ப கம்மியாக நம்ம ஃபைல் சைஸ் அப்லோட் பண்ணுற வேண்டியிருக்கும். அந்த சுச்சுவேஷனில் நம்ம எப்படி நம்ம PDF டாக்குமெண்ட்டை கம்ப்ரஸ் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஆக்சுவலாக நம்ம ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். ஒன்று வந்துட்டு Adobe PDF Acrobat Pro அப்படிங்கிற அந்த சாஃப்ட்வேர் மூலிமா நம்ம பண்ணலாம். அந்த சாஃப்ட்வேர் இல்லை அப்படின்னா நான் வேறு ஒரு PDF compressor அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் ஒன்று வச்சுருக்கேன் நான். அது உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்து முழுசாக பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது லைஃப் டைம் சாஃப்ட்வேர் தான். அது வித் கீயோட, ரிஜிஸ்ட்ரேஷன் கீயோட நான் தரேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம அக்ரோபட் ப்ரோ DC அப்படிங்கிற அந்த சாஃப்ட்வேர் மூலிமா எப்படி கம்ப்ரஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல அதுக்கு Adobe Acrobat Pro open பண்ணிப்போம். ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான PDF டாக்குமெண்ட்டை ஓப்பன் பண்ணிப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ரீஎன்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட் இருக்குது பாருங்கள். அதை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு கம்ப்ரஸ் பண்ணி காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி அதோட ஃபைல் சைஸ் எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், 1.12 MB, கிட்டத்தட்ட 1 MBக்கு மேலே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், 1.12 MB, 1 MBக்கு மேலே இருக்குது. இப்போ இதை நம்ம கம்ப்ரஸ் பண்ணி கிட்டத்தட்ட எந்த சைஸ் அளவுக்கு நம்ம கம்மியாக கொண்டு வரோம் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள், தெளிவாக பாருங்கள். ஃபைல் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போங்க. போயிட்டு இந்த இடத்துல சேவ் ஆஸ் அதர் அப்படின்னு இருக்கு பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், ஃபைல் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போங்க. போயிட்டிங்கன்னா சேவ் ஆஸ் அதர் அப்படின்னு இருக்கு பாருங்கள். அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு ரெடியூஸ் சைஸ் PDF அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதுக்கு போங்க.
போனீங்க அப்படின்னா ஆட் ஃபைல் அப்படின்னு இருக்கும். அந்த ஆட் ஃபைல் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் ஆட் ஃபைல்னு கேட்கும். அதுக்குள்ளே போங்க. போனீங்கன்னா இப்போ உங்களோட சிஸ்டம் ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் ஓப்பன் பண்ணி எந்த இடத்துல டாக்குமெண்ட் வச்சுருக்கீங்களோ அதை ஓப்பன் பண்ணிப்போம். திரும்ப நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஓகே கொடுத்து ஓப்பன் பண்ணிப்போம். இந்த இடத்துல Adobe Acrobat 10.0 or later அப்படின்னு இருக்கு பாருங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா Adobe Acrobat 4.0, 5.0 அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இது என்ன அப்படின்னா லேட்டஸ்ட் வெர்ஷன், ரீசெண்டாக எது அதிகமாக இருக்கோ அதை கொடுத்துங்க. இதில் வந்து லேட்டஸ்ட் வெர்ஷன் வந்துட்டு Adobe Acrobat 10 and லேட்டர்னு இருக்கு பாருங்கள், அதை கொடுத்துங்க. ஒருவேளை உங்களோட இந்த PDF document வந்து நீங்கள் கம்ப்ரஸ் பண்ணக்கூடிய PDF document வந்து பழைய டாக்குமெண்ட்டாக இருந்துச்சுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 5 வருஷத்துக்கு 6 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பழைய டாக்குமெண்ட்டாக இருந்தால் நீங்கள் இருக்கிறதுலே கம்மியான Acrobat 4.0 select பண்ணிக்கலாம். இந்த டாக்குமெண்ட் வந்துட்டு இப்போ லேட்டஸ்ட்டாக எடுத்தது தான். அதனால் நான் வந்துட்டு Acrobat 10.0 அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிவிட்டு ஓகே கொடுக்குறேன். ஓகே கொடுத்துட்ட பிறகு இந்த நல்லா பாருங்கள், கவனமாக பாருங்கள். இந்த same folder selected as starts அப்படின்னு இருக்கு பாருங்கள். அதுலேருந்து நம்ம அந்த ஆப்ஷனை சேஞ்ச் பண்ணி a folder on my computer அப்படிங்கிறது பாருங்கள், அதை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு எந்த இடத்துல உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட் கம்ப்ரஸ் பண்ண டாக்குமெண்ட் அவுட்புட் வேணுமோ அதை செலக்ட் பண்ணணும். நான் வந்து டெஸ்க்டாப் அப்படின்னு கொடுக்குறேன். கொடுத்துட்டு ஓகே கொடுக்குறேன். ஓகே கொடுத்துட்டு கீழே பாருங்கள், கீப் ஒரிஜினல் ஃபைல் நேம் அப்படின்னு இருக்கு பாருங்கள். கொடுத்துட்டு ஓவர் ரைட் எக்ஸிஸ்டிங் ஃபைல்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்கள். இந்த ஓவர் ரைட் எக்ஸிஸ்டிங் ஃபைல்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை வந்து அன்செக் பண்ணிவிடுங்க. நீங்கள் ஒரு வேளை செக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட பழைய ஃபைலோட சைஸ் வந்து குறைஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி வரக்கூடாது. உங்களுக்கு புது ஃபைல் வேணும், அவுட்புட் வேணும், பழைய ஃபைல் எந்த டேமேஜ் ஆகக்கூடாது அப்படின்னா ஓவர் ரைட் எக்ஸிஸ்டிங் ஃபைல் அப்படின்னு பாருங்கள், அதை அன்செக் பண்ணிவிடுங்க. அன்செக் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. வார்னிங் மெசேஜ் வருது, ஓகே கொடுங்க. திரும்ப டெஸ்க்டாப்பை வந்துட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அவுட்புட்டு ஃபைல் வந்துட்டு நமக்கு PDF file வந்துட்டு இங்கே வந்திருக்கு பாருங்கள். இதோட ஃபைல் சைஸ் காமிக்கிறேன் பாருங்கள். ப்ராப்பர்ட்டிஸ் போயிட்டு பார்ப்போம். முன்னாடி எவ்வளோ இருந்துச்சு பாருங்கள். முன்னாடி வந்துட்டு கிட்டத்தட்ட 1.12 MB, அதாவது 1.12 MB இருந்துச்சு. இப்போ பாருங்கள் வெறும் 140 KB தான் இருக்குது. வெறும் 137 KB தான் இருக்குது. 140 சம்திங் KB தான் இருக்குது. எந்த அளவுக்கு ஃபைல் சைஸ் வந்து குறைஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ இதோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
குவாலிட்டியில் ஏதாவது மாற்றம் இருக்கா, குறைஞ்சிருக்காங்கிறத பார்ப்போம். PDF document மூலிமா ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிவிட்டு ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்கள். குவாலிட்டி வந்து பக்காவாக இருக்குது பாருங்கள். முன்னாடி இருந்த மாதிரியே தான் இப்போ இந்த அதே குவாலிட்டி தான் இருக்குது. எந்த குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் இல்லை, கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடு வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு PDF compressor அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது, அது மூலயமா எப்படி குறைக்கிறதுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த செகண்ட் மெத்தடில் நம்ம எப்படி டாக்குமெண்ட்டை குறைக்கிறது அப்படின்னு பார்ப்போம். இங்கே PDF அப்படின்னு ஒரு PDF compressor அப்படின்னு இருக்கு பாருங்கள். இந்த சாஃப்ட்வேர் மூலிமா தான் நம்ம குறைக்க போகிறோம். இதோட டிஸ்கிரிப்ஷன் வந்துட்டு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு இதோட இந்த சாஃப்ட்வேரோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் போய்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். வித் கீயோட, ரிஜிஸ்ட்ரேஷன் கீயோட வரும். லைஃப் டைம் சாஃப்ட்வேர் இது. ஓகே, இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு ஆட் அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள் க்ரீன் கலரில், அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு உங்களோட டாக்குமெண்ட்டை நீங்கள் எந்த இடத்துல சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த லொக்கேஷன் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம கம்ப்ரஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதோட ஃபைல் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி 1.12 MB இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோம், இதில் கம்ப்ரஸ் கொடுக்குறோம். கம்ப்ரஸ் கொடுக்குறதுக்கு முன்னாடி இது வந்து எந்த விதமான டாக்குமெண்ட், ஸ்கேனடு டாக்குமெண்ட்டாக இல்லை டெக்ஸ்ட் PDF அப்படின்னு கேட்குது. டிஃபால்ட்டாக இதில் ஸ்கேன்டு டாக்குமெண்ட் அப்படின்னு இருக்கு பாருங்கள். இது வந்து இந்த டாக்குமெண்ட் வந்துட்டு ஸ்கேன்டு டாக்குமெண்ட் அப்படிங்கிறதுனால இதை வந்து ஸ்கேன் டாக்குமெண்ட், ஸ்கேன் PDF அப்படின்றத செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து கம்ப்ரஸ் குவாலிட்டின்னு இருக்கு பாருங்கள், இதுதான் மெயினு. இதில் வந்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு கம்ப்ரஸ் பண்ணணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இது என்னங்க, எந்த அளவுக்கு கம்மி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட ஃபைலோட சைஸ் வந்துட்டு கம்மியாகும். இப்போ நான் வந்துட்டு 25% கொடுக்குறேன். 25% கொடுத்துட்டு 24% கொடுத்துட்டு இதோட அவுட்புட் ஃபோல்டர் வந்துட்டு நம்ம சூஸ் பண்ணணும். ஒரிஜினல் ஃபோல்டர் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதுலேருந்து சேஞ்ச் பண்ணி கஸ்டமைஸ் அப்படின்றது கொடுக்குறோம். கொடுத்துட்டிங்கன்னா அவுட்புட் ஃபோல்டர் சூஸ் பண்ண சொல்லும். நான் டெஸ்க்டாப் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி இந்த பழைய ஃபைலை நான் டெலீட் பண்ணிடுறேன்.
ஓகே, இப்போ நம்ம அவுட்புட் ஃபோல்டர் டெஸ்க்டாப் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்துட்டு நம்ம ஃபைனலாக ஸ்டார்ட் அப்படிங்கிற அந்த பட்டனை கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ண உடனே டன் ஆகி ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அவுட்புட் ஃபோல்டர் ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ டெஸ்க்டாப்பில் இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். இந்த சாஃப்ட்வேரை க்ளோஸ் பண்ணிவிடுவோம், மினிமைஸ் பண்ணிடுவோம். இங்கே இந்த இடத்துல நம்ம அவுட்புட் வந்துருக்கு பாருங்கள். இதோட ஃபைல் சைஸ் எவ்வளோங்கிறத செக் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா தெரியும் 380 KB இருக்குது. எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்குன்னு பாருங்கள். ஏற்கனவே பார்த்த மெத்தட் வந்துட்டு அக்ரோபட் ப்ரோ அப்படிங்கிற சாஃப்ட்வேர் மூலயமா எப்படி குறைக்கிறதுங்கன்னு பார்த்தோம். இந்த மெத்தட் வந்துட்டு PDF compressor அப்படிங்கிற அந்த சாஃப்ட்வேர் மூலிமா எப்படி நம்ம கம்ப்ரஸ் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த PDF compressor பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள், இதில் வந்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு அந்த கம்ப்ரஸ் குவாலிட்டின்னு இருக்குது பாருங்கள். இந்த கர்சரை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு, எந்த அளவுக்கு கம்மி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட ஃபைல் சைஸும் கம்மியாகும். எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட ஃபைல்ஸ் கம்ப்ரஸ் குவாலிட்டியும் இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் மினிமம் என்னோடய ரெக்கமெண்டேஷன் வந்துட்டு மினிமம் நீங்கள் 20 அப்படிங்கிற அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. 20க்கு மேலே குறைச்சிங்க அப்படின்னா டாக்குமெண்ட் வந்துட்டு அந்த அளவுக்கு கிளியராக இருக்காது. ஸோ 25%லேருந்து நீங்கள் எந்த அளவுக்கு மேக்ஸிமம் குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கம்ப்ரஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது மாதிரி தொடர்ந்து நல்ல வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சாஃப்ட்வேரோட, இந்த PDF compressor அப்படிங்கிற அந்த சாஃப்ட்வேரோட ஃபைல் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போய்ட்டு அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் அந்த லிங்க் ஒரு வேளை வேலை செய்யலை அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்கு நீங்கள் சேட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த சாஃப்ட்வேரோட சோர்ஸ் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். Bye friends.